Hello மக்களே, இந்த வீடியோவில் நாம் இப்போதைக்கு ட்ரெண்டிங்காக ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நியூஸ் பற்றி தான் பார்க்க போகிறாங்க. ஆமாங்க, பேய்க்கும் பேய்க்கும் சண்டை, அதை ஊரே வேடிக்கை பார்க்குது அப்படின்ற கதையாக விஜய் டிவி பிரபலத்துக்கும் விஜய் டிவி பிரபலத்துக்கும் சண்டை, அதை இந்த ஊரே வேடிக்கை பார்த்து கமெண்ட் பண்ணுது மக்களே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆக்சுவலாக ஒரு பக்கம் ஃபன் அப்படின்னு இருந்தாலும் இன்னொரு பக்கம் நார்மலாக ஒவ்வொருத்தரோட ரியல் லைஃப்பில் இந்த மாதிரி ஒர்க்கிங் கரியரில் பார்க்கக்கூடிய ஒரு விஷயங்கள் தான் இன்றைக்கி நம்ம வந்து இந்த நியூஸாக வந்து பார்த்துட்ருக்கோம் அப்படின்னே சொல்லலாம். ஒரு பிரச்சனை அப்படிங்கும்போது யாருமே ஃபஸ்ட்டு வாய்ஸ் அவுட் பண்ண மாட்டாங்க. யாராவது ஒருத்தர் ஸ்ட்ராங்காக அவங்களோட ஒப்பீனியனை எடுத்து அதுக்காக ஃபைட் பண்ணும்போது தான் இன்னும் ஒரு சிலர் வந்து அடிப்பட்டவங்கெல்லாம் அவங்களுக்காக குரல் கொடுத்து நாங்களும் இந்த மாதிரி ஃபேஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருப்பாங்க. அதனால நிறைய நியூஸஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை நெகட்டிவாக பேசுகிறவங்க தான் அதிக பேர். அதாவது பிரச்சனை வரும்போதே சொல்ல வேண்டியதானே, அது ஏன்னா இத்தனை வருஷம் கழிச்சு வந்து சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரியான பேச்சுக்களும் இருக்கும். ஸோ யாராக இருந்தாலுமே அதுதாங்க பிரச்சனை. எதுவுமே ஃபஸ்ட்டாக வந்து ஒரு ப்ராப்ளத்துக்கு வாய்ஸ் அவுட் பண்ணுவாங்கன்னா இல்லை, ஏதோ 100ல் இல்லை 1000ல் லட்சத்தில் ஒருத்தர் வாய்ஸ் அவுட் பண்ணாதான் ஓகே, இனிமேல் நம்மளும் தைரியமாக போய் வாய்ஸ் அவுட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வருவாங்க. ஸோ கிட்டத்தட்ட இந்த பிரச்சனையும் அதே மாதிரி தான் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஸோ priyanka deshpande இவங்களை வந்து தெரியாத ஆட்களே கிடையாது அப்படின்னே சொல்லலாம். அதாவது வெறும் ஆங்கரிங்கில் இருக்கும்போது இவங்களை வந்து மக்களுக்கு பயங்கரமாக பிடிக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதாவது விஜய் டிவி அப்படின்னாலே ஃபஸ்ட்டு ஆங்கரிங்னா டிடியை தான் பேசப்படுவாங்க. ஏன்னா அவங்க ஸ்கூல் டைம்லேருந்து உள்ளுக்கு இருந்துட்டு இருக்காங்க அப்படின்றது. இந்த பொண்ணு வந்ததுக்கு அப்புறமா பிரியங்காவுக்கும் டிடிக்குமான வேவ்லென்த் அப்படின்றது வந்து நிறைய கேன்சல் ஆச்சு. அந்த டைமில் டிடிக்கு மேரேஜு, ஸோ நிறைய இஷ்யூஸ் வந்து போயிட்டு இருந்தது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இவங்க வந்ததுக்கு அப்புறமா நிறைய ஷோஸ் வந்து பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க பிரியங்கா. ஆனால் bigg boss அப்படின்ற ஒரு ஷோக்குள்ளே என்ட்ரானதுக்கு அப்புறமா தான் பிரியங்கா வந்து யார் அப்படின்ற ஒரு ஒரிஜினல் முகம் மக்களுக்கு தெரியும். அதாவது எப்போவுமே சிரித்து ஃபன்னாக இருக்கக்கூடிய பர்சனுக்குள்ளே இவ்வளோ பெரிய ஒரு வில்லத்தனம் இருக்குமா அப்படின்றத அந்த bigg boss மூலமாக தான் தெரிஞ்சுது. ராஜுவுக்கு மக்களோட சப்போர்ட் ஜாஸ்தியாக இருந்த ஒரு காரணத்தினாலேயே இவங்களால அந்த ஒரு விஷயத்தை அக்செப்ட் பண்ணிக்க முடியாமல் ஃபஸ்ட்டு ராஜுவை அடிக்க ட்ரை பண்ணாங்க. அதுக்கப்புறமா இது வாய்ப்பே கிடையாதுன்னொன்னு அப்படியே ஐயோ பிரதர்னோ இல்லைன்னா ஒவ்வொருத்தர்கிட்ட செல்லம் புஜ்ஜு நான் உன் பெரியம்மா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் பேசி பண்ணாங்க. அதுக்கப்புறமா நிருப் மூலமாக நிறைய விஷயங்கள் தெரிய வந்தது. அதாவது ஒரு இடத்துல ராஜாவாக இருந்தால் நானாக தான் இருப்பேன், அதை தாண்டி யாருமே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு கேரக்டர்ன்றதுனால நிறைய கழுவி ஊத்துற நேம் வந்தது. அதுக்கப்புறமும் விஜய் டிவி விடுற மாதிரி இல்லை, பிக் பாஸில் தாண்டி பிரியங்காவை நிறைய ஆங்கரிங் பண்ண வச்சு திரும்பவும் அவங்களுக்கான நேம் அப்படின்றத கொண்டு வந்தாங்க அப்படின்றது நம்ம எல்லாராலையும் பார்க்கப்பட்டிருக்கு. இப்போ என்ன அப்படின்னா குக் வித் கோமாளியில் manimegalai இஷ்யூஸ், ஸோ அவங்க நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ எப்போ பாரு டாமினன்ஸ் இருந்துகிட்டே இருக்குது. நீங்கள் சீனியராக இருந்தால் என்னங்க, இப்போ நம்ம டிடி இருந்தப்போ நம்ம பிரியங்கா என்ன வாய் அடக்கிட்டா இருந்தாங்க? இல்லையே, அவங்களும் ஓவராக பேசினாங்க. பெஸ்ட் ஆங்கர் அப்படின்ற மாதிரி ஒரு அவார்ட் வாங்கும்போது நம்ம டிடியே ஒரு வார்த்தை சொன்னாங்க.
ஆக்சுவலாக இந்த இடத்துல நான் இருந்திருந்தேன்னா இதை நான் தான் வாங்கியிருப்பேன், இடையில விட்ட கொஞ்சம் கேப்பை நீ அடிச்சிட்ட, பட் பரவாயில்ல நல்லா இரு அப்படின்ற மாதிரி. பட் இன்னொரு இன்டர்வியூவில் டிடி தெளிவாக சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது நம்ம சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டு எஃபோர்ட் போட்டு நிறைய விஷயங்கள் பண்ணியிருப்போம், லாஸ்ட்டில் நம்மளோட குறையவே சுட்டி காமிச்சு நம்மளை வந்து இது பண்ண விட்டுருக்க மாட்டாங்க. அதாவது ஆங்கரிங்கில் வந்து ரொம்ப நேரம் நின்று பண்ணணும் இல்லையா? ஸோ டிடிக்கு ஆக்சுவலாக காலில் அடிபட்டு இருந்தது அப்படின்றதுனால அவங்களால ரொம்ப எஃபோர்ட் போட்டு ரொம்ப நேரம் நின்றுலாம் பேச முடியாது, அவங்க கொஞ்சம் உட்காந்து பேசுவாங்க. ஸோ விஜய் டிவி என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, செல்லப்புள்ள செல்லப்புள்ளன்னு வளர்த்து ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்கள வந்து அதிகமாக ஷோ கொடுக்காம கொஞ்சம் ஸ்டாப் பண்ண ஆரம்பித்தாங்க. அது வந்து நம்ம என்ன நினச்சோன்னா டிடியாக தான் விட்டு விலகுனாங்க. அந்த இன்டர்வியூவில் அவங்க கொடுத்த ஒரு விஷயங்கள் மூலமாக தான் அது வந்து தெரிய வந்தது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால தான் டிடி விலகி போயிருக்காங்க அப்படின்றது. ஸோ பிரியங்கா வந்து கொஞ்சம் ஃபேமான அந்த டைமிங்கில் வந்து உடனே பிடிச்சிட்டாங்க, இவங்கள வச்சு தான் நம்ம டிஆர்பி எடுத்து ஆகணும் அப்படின்றக்கான இத்தனை வருஷம் இருந்த டிடியை உடைச்சாங்க, அடுத்தது இவங்களை கொண்டு வந்தாங்க அப்படின்றது. ஸோ பிரியங்கா வந்ததுக்கப்புறமா நிறைய ஆங்கரிங் வந்து பர்சன்ஸ் வந்து கட்டாக ஆரம்பிச்சாங்க. என்னமோ இன்னும் ஓடிட்டு இருக்குதுன்றது நம்மளோட rakshan மட்டும்தான். ஸோ manimegalai இஷ்யூவில் அவங்க அதை சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய டாமினேட் பண்ணுறாங்க, என்னை ஸ்கோர் பண்ண விட மாட்டுறாங்க, என்னை பேச விட மாட்டாங்க, ரொம்ப மட்டம் தட்டுறாங்கன்னு சொல்லியுமே டீம் அவங்களால தான் ஓரளவு ஓடிக்கிட்டு இருக்குங்கிறதுனால அவங்க அவங்களோட ஒரு ப்ராஃபிட்டை தான் பார்ப்பாங்க கண்டிப்பாக இல்லையா? ஸோ அதனால அந்த மாதிரி தான் வந்து அவங்க பேசியிருக்கிறதுனால ஒரு கட்டத்துக்கு மேலே இவங்க பொறுக்க முடியாமல் நான் வந்து குவைட் பண்ணுறேன் அப்படின்ற ஒரு விஷயங்களை வந்து சொல்லிடுறாங்க. ஸோ இது மக்கள் வந்து ஏன் வரல, ஏன் இப்போ நார்மலாக ஒரு சின்ன விஷயம்னாலே மக்கள் வந்து ஊதி பெருசாக ஒரு விஷயங்கள் வந்து பேசப்படுவாங்க. ஸோ அதனால இது வந்து கேட்கும்போது manimegalaiயுமே கரெக்டாக இப்படி ஒரு ட்விட்டு நான் குயிட் பண்ணிட்டேன், ஒரு ஃபீமேல் ஆங்கர்னால தான் இதை பண்ணேன் அப்படின்ற போது பூதாகரமாக பிரச்சனைகள் வெடிக்க ஆரம்பிக்குது. நம்மளோட manimegalai அதை பற்றி ஒரு பெரிய கிளியர் அண்ட் கிளியர் எக்ஸ்பிளனேஷனோட வீடியோஸே போட ஆரம்பிக்கும் போது ஃபுல் அண்ட் ஃபுல் பிரியங்கா மேலே நெகட்டிவ்னஸ் வந்து திரும்ப ஆரம்பிக்குது அப்படின்றது. நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ், ஏன்னா bigg boss டைமில் வாங்கியிருக்காங்க இல்லையா? ஸோ கொஞ்சம் திருந்திருப்பாங்க அப்படிங்கும்போது திரும்ப இது ஒரு விஷயங்கள் நடக்கிறது வந்து ஏற்றுக்க முடியல. ஏன்னா manimegalai சொல்லும் போது பிரியங்கா என்ன சொல்லியிருக்காங்க, நான் வந்து ஒரு சீனியர் அப்படி இருக்கும்போது நீ என்ன இந்த மாதிரி பேசுறது என்னோட நேமை டேமேஜ் பண்ணுன்ற மாதிரியும் அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அதையும் மீறி manimegalai வந்து அங்கே இருக்கக்கூடிய கம்பெனி ஆட்கள் கூட அவங்களோட கம்ப்ளைண்ட் ரேஸ் பண்ணும்போது இஷ்யூஸ் பெருசாகி வெளியே வந்துட்டாங்க. ஸோ ஆல்ரெடி venkatesh bhatt இருக்கட்டும், மீடியா மேசனாக இருக்கட்டும், எல்லாருமே வெளியே ஏறிட்டாங்க. நம்ம venkatesh bhatt சேரே சொல்லியிருந்தார், கர்மான்றது வந்து ரியல். ஸோ கண்டிப்பாக சீக்கிரமாகவே உண்மை எது போலின்றது தெரிய வரும் அப்படின்ற மாதிரி வந்து அந்த டாப் குக்கு டூப்பு குக்கில் வந்து நம்ம வந்து பார்த்துருந்தோம் அப்படின்றது நீங்கள் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ இந்த விஷயங்கள் கரெக்டாக அதே மாதிரி தான் நடந்துட்டுருக்கு. இப்போ என்ன அப்படின்னா இவங்களை தாண்டி நிறைய பிரபலங்கள் நாங்களும் இதை ஃபேஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் பேசப்படுறதா. ஸோ ஒரு விஷயங்கள் வந்து ஒரு 2-3 ஆட்கள் சொல்லியிருக்காங்க. பட் என்ன அப்படின்னா சுவாரஸ்யத்தை கூட்டணும், ஒருத்தங்க நெகட்டிவாக இருக்காங்கன்னா இன்னும் அதை பற்றி நம்ம நிறைய ஆட்களை ஆட் பண்ணி போட்டால் மக்களுக்கு இன்னும் சுவாரஸ்யம் ஏற்படுத்தும் அப்படின்றக்காக நிறைய ரூமர்ஸும் வந்திருக்கு அப்படின்றத நம்மளால் பார்க்க முடிகிற ஒரு விஷயமா சொல்லலாம். ஸோ அதில் முதல்ல வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, anitha sambath அவங்க வந்து நிருப் கூட பயங்கர க்ளோஸாக இருக்கிறாங்க அப்படின்றது பிரியங்காவுக்கு பிடிக்கலன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த ஒரு விஷயங்களை வச்சு நிறைய நேம் டேமேஜ் ஆகிருக்கு. அவங்க வந்து ஒரு விஷயங்கள் போட்டிருக்காங்க. கர்மான்றது ரியல், யார் அடுத்தவங்களை கீழே போட்டு மிதிக்க நினைக்கிறாங்களோ அவங்க அதே போன்று இன்னொருவளால் செருப்படி வாங்குவார். Just sit back, relax and enjoy, karma thought for the day அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாங்க அவங்க நிருப் கூட இருக்கும்போது anitha sambath அவங்களும் பிரதர் அண்ட் சிஸ்டராக பயங்கரமாக பழகுனது பிரியங்காவுக்கு செம்மையாக எரிஞ்சுது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால அவங்க போட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான். And I want only 4 reshares less than my target. அதனால அது மட்டும் இல்லாமல் நான் வந்து ஜெயிச்சிட்டேன். எதை வச்சு சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க டார்கெட் பண்ணதை விட ஒரு நாலே நாலு ரீஷேர் மட்டும் தான் நடக்கலை அப்படின்ற மாதிரி. அப்போது எந்த அளவுக்கு மக்கள் அந்த கான்ட்ரவர்சியில் இன்ட்ரெஸ்ட் எடுத்திருக்காங்க அப்படின்றத நீங்கள் கொஞ்சம் யோசித்து பாருங்களேன் அப்படின்றத அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம மணியோட வீடியோக்கு கீழே ஓப்பனாகவே சொல்லியிருந்தாங்க, guts all the best Mani அப்படின்ற மாதிரியும் அதுக்கு நிறைய பேர் லைக் போட்டிருக்க மாதிரியான விஷயங்களும் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இது இவங்களோட சப்போர்ட்ஸ் அப்படின்றது. ஸோ ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஐஷுவோட அம்மா. ஸோ அவங்க வந்து அதே மாதிரி ஒரு ஸ்டோரி போட்டிருந்தாங்க, கடவுள் இருக்கான் குமாரு அப்படின்ற மாதிரியும், hashtag self respect awaiting more God, அதாவது கடவுள் இருக்காங்க குமார். இவங்க டான்ஸ் ஷோ மூலமாக தெரிய வந்தவங்க தான். மேபி அப்போ நிறைய எதுவும் பண்ணாங்களா இல்லை ஐஷுவை வச்சு எதுவும் பேசுனாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. ஸோ அந்த ஒரு இதை வச்சு இவங்க வெஞ்சன்ஸை கக்கியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஃபீட் ஆன் டெட் அனிமல்ஸ் கீழே வந்து ஸ்டார் அப்படின்ற ஒரு விஷயங்கள், அதாவது ஸ்டார் விஜயை மென்ஷன் பண்ணி அவங்க போட்டிருக்காங்க. அதாவது ஒரு டெட் அனிமல்ஸை தான் நீங்கள் ஃபீட் பண்ணிட்டு இருந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப மட்டமாக அடிச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட vj bahavana. So இவங்களுமே வந்து priyanka deshpande பற்றி இவங்களால தான் என்னோட ஆங்கரி கேன்சல் ஆச்சு அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வந்து ஒரு வெப்பில் வந்து வந்துட்டு இருந்தது. ஓகேவா? ஸோ இதுக்கு ஒருவேளை அப்படியா இதனால தான் இத்தனை பேர் போனாங்களா, அப்போ jacqueline அதனால தான் போனாங்களா, ரம்யா அதனால தான் போனாங்களான்னு நிறைய பேர் விஷயங்கள் பேசுகிறாங்க. ஆனால் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், பிரியங்கா தப்பு தான் இல்லை நம்ம சொல்ல முடியாது. அதுக்காக எல்லா குற்றச்சாட்டையும் உடனே ஒரு ஆறு மேலே அடிக்கிறது தப்பு. jacqueline போனதுக்கான ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க சீரியலில் ஹீரோயினாக நடிக்க ஆரம்பித்தாங்க. அந்த ஒரு காரணத்துக்காண்டி மட்டும்தான் அவங்க வந்து போனாங்க. ரெண்டாவது ரம்யா வந்து அவங்களும் கிட்டத்தட்ட அதே தான். அவங்களுக்கு டிவோர்ஸ் ஆச்சு, ஒரு சில கான்ட்ரவர்சிஸ் அந்த மாதிரி ஷார்ட் டெம்பர் இந்த மாதிரி அவங்க கொஞ்சம் ஸ்மூத்தான ஒரு விஷயத்துக்கு போகணும், அவங்களும் மூவி நடிக்க போகணுன்னா அவங்களுமே போனாங்க. கிட்டத்தட்ட பாவனாவும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் போட்டிருக்க ஒரு விஷயம் அப்படின்றது ரப்பிஷான ஒரு விஷயம். நான் அந்த மாதிரி பிரியங்காவை பற்றி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே பண்ணலை. மேபி நீங்கள் அப்படி ஏதோ இருந்ததுன்னா எனக்கு வீடியோ ப்ரூஃப் கொடுங்க, நம்ம வந்து பேசலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்க சூப்பர் சிங்கரை நான் விட்டதுக்கு காரணமே என்னோட ட்ரீமை நான் அச்சீவ் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான். என்னோட ஹஸ்பண்ட் மும்பையில் வாழ்கிறாங்க, அவங்க கூட சேர்ந்து வாழணுன்றக்காக தான் நான் வந்தேன். ஸோ தயவு செய்து இந்த மாதிரி ஃபேக் நியூஸ் பரப்பாதீங்க. இதில் என்ன இன்னும் ஒரு கேடான ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த நியூஸை பதிவிட்டதே ஒரு உமன் தான். ஸோ ஒரு பெண்ணுக்கு ஒரு பெண் தான் எதிரி அப்படின்ற ஒரு விஷயங்களை தான் அந்த இடத்துல வந்து பதிவு பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரியும் ரொம்ப ஷேமாக இருக்குது இந்த விஷயங்கள் பார்க்கும்போது அப்படின்ற மாதிரி நம்மளோட பாவனா வந்து அவங்களோட அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ என்னதான் இருந்தாலுமே குக் வித் கோமாளியில் பிரியங்காவோட ஒரு விஷயங்கள் நம்ம எல்லாரும் பார்த்துருக்கோம். தாமு அப்பாவோட ரியாக்ஷனையும் நம்ம ஒன் டைம் பார்த்தோம். இது ஸ்டார் மியூசிக்கில் பிரியங்கா, இது வந்து குக் வித் கோமாளி ஷோ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இவங்க அக்கா தம்பின்னு ஒரு பக்கம் உருட்டிக்கிட்டு இருக்காங்க. பிரியங்கா பொறுத்த வரைக்கும் ஷார்ப்பாக ஒரு விஷயம் அடிக்கணும் அப்படின்னா ரொம்ப ரொமான்டிக்காக சும்மா வர்ற கெஸ்ட்டுக்கிட்ட வந்து அப்படியே வந்து சார் எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் சார், ஸோ அது வந்து ஒரு விதமான கான்ட்ரவர்சியே இருக்கும். இப்போ நார்மலாக இன்னொருத்தங்க ஹஸ்பண்ட்டை போய் தான் அவங்க வந்து எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து நிறைய விஷயங்கள் பேசுவாங்க இல்லையா. ஸோ அந்த இது மூலமாக ஃபேம் ஆனவங்க தான் அவங்களே தவிர மற்றபடி வேறு ஒன்றும்லாம் கிடையாது அப்படின்றதான் என்னால் பார்க்கப்படுது. என்னமோ rakshan மட்டும் தப்பிச்சு இவ்வளோ தூரம் வந்துக்கிட்டு இருக்காரு அப்படின்றதான். எனிவே manimegalaiயோட இந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக மக்கள் பெருசாக பேசப்படுறாங்க. பரவாயில்ல, தப்பாக அந்த டைமே அவங்க ஓப்பன் அப் பண்ணதை நினச்சும் அவங்க வந்து பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்றது. ஸோ விஜய் டிவி டிஆர்பிக்காக ரொம்ப டவுன் ஆகிக்கிட்டே வர வர வர்றாங்க. ஏன்னா இத்தனை வருஷம் ஹோஸ்ட் பண்ணி கொடுத்த kamal அவர்களே சின்ன பையனை வச்சு அடித்தவங்க. அப்படி இருக்கும்போது கார்ப்பரேட் அப்படிங்கும்போது அப்படி தான் இருப்பாங்க. அவங்ககிட்ட வேற என்ன எதிர்பார்க்க முடியும்? இன்னைக்கு பிரியங்கா மாதிரி நாளைக்கு இவங்களோட இன்னும் ஃபேமாக ஒருத்தவங்க வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்கள வச்சுட்டு டிடியை தூக்கி போட்ட மாதிரி பிரியங்காவையும் தூக்கி போட்டுருவாங்க. பட் அதுக்கு பிரியங்கா இடம் கொடுக்காம கொண்டு போகிறதா இதில் ஹைலைட்டான விஷயம் அப்படின்றதுங்க. ஸோ எனிவே இந்த சண்டையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற மேலும் பல அப்டேட் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you மக்களே.